வணக்கம், Sudha Kitchen. ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் பச்சரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சொரக்காயை துருவி அதில் சேர்த்துக்குங்க. ரெண்டும் சமமாக இருக்கணும். கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு நைஸாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்துட்டு அதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிப்போம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. வெது வெதுப்பான தண்ணி ஊற்றினா நமக்கு சாஃப்டாக இருக்கும். பிச பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கிற மாவை தோசைக்கல்லில் எடுத்து வச்சு கையால் அப்படியே பரப்பி மெலிசாக அடைய தட்டுங்க. சுற்றி எண்ணெயை ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் உடனே மறுபக்கம் பரட்டி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு தேவையான அளவில் கிரிப்ஸில் எடுத்து பரிமாறலாம். சொரக்காய் சாப்பிடாதவங்க கூட இப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.